Hi friends, Aaha Kalyanam serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யா ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி வந்து என்ன ஐஷோ, எதை பற்றி நீ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு கௌதமோட விஷயம் தெரிஞ்சதுமே நான் அவரோட வாழ்க்கை விட்டு போயிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன், இப்போ கூட ஒன்றும் இல்லை, அவரோட வாழ்க்கை விட்டு போகணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோடீஸ்வரி, ஏன் இப்படியெல்லாம் முடிவு எடுக்கிற, அதெல்லாம் ரொம்ப தப்பு, மகாவை பார்த்து கற்றுக்கோ, மகாவுக்கு வராத பிரச்சனையா அந்த பிரச்சனை எல்லாமே அவ எப்படி தூசு மாதிரி எல்லாமே தனியா இருந்து ஹேண்டில் பண்ணியிருக்கா, அந்த மாதிரி நீ இருக்க கத்துக்கோ, நாங்க எல்லாம் உனக்கு துணையா இல்லாத போதே நீ எந்த அளவுக்கு தைரியமா எல்லா முடிவும் எடுத்து எவ்வளோ விஷயத்த கௌதம ஓட ஓட விட்டுருக்க, அப்படி இருக்கிற தைரியமான பொண்ணு ஐஸ்வர்யாவா இப்ப நீ எங்க போயிட்டேன்னு சொல்லி கேக்குறாங்க. பிரபாவும் சரி மகா அதே மாதிரி ஐஸ்வர்யாவோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், நான் எப்பவும் போல தைரியமான பொண்ணா இருக்கணும்னு சொல்லிட்டு இப்ப ஐஸ்வர்யா முடிவு எடுக்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு ஃப்ரூட்ஸ்ல எல்லாமே வந்து சேலட் மாதிரி பண்ணி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க கோடீஸ்வரி. அந்த இடத்துக்கு கரெக்டா கௌதம் வந்து, ஐஷோ உனக்காக ஒரு கிஃப்ட் பாரு, இந்த சேரீ எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, வளகாப்புக்காக எடுத்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பார்த்த ஐஸ்வர்யா, இல்ல இந்த சேரீ எனக்கு பிடிக்கல, நீ வேணும்னா அவங்கள வர சொல்லு, எந்த புடவை பிடிச்சிருக்கோ அதை நானே எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. சரி அப்படின்னா நாளைக்கு நான் வர சொல்றேன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஏதோ ஒரு ஃபைலை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐஷுக்கு கால் வருது. உடனே கோடீஸ்வரி போயிட்டு அட்டன் பண்ணி யாரு மதனான்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அங்க கௌதம்க்கு ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுது. மதனா சொல்லுங்க, மதன் மதன் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா உங்களுக்கு எத்தனை முறை சொல்றது, எனக்கு மதன் யாருமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கௌதம் ஐஷு யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது மதனான் சேட்டுன்னு ஒருத்தர் எப்ப பாரு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே கௌதம் எனக்கு ஷிவரிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே கோடீஸ்வரி மதன் பேரை கேட்டதுமே பத்தியா அவன் எப்படி ஷிவரியா இருக்கான்னு போயிருக்கான், அவனாவே கண்டிப்பா மாட்டுவான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம மகா உட்காந்து டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சூர்யா, மகா உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு லேப்டாப் கொடுக்குறாங்க. அதுல மகா சூர்யான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணணும்னு சொல்றாங்க. சந்தோஷப்படுறாங்க. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க மகா. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.